ஒரு முறை நீ ஏதாவது ஒரு இலக்கை இதயபூர்வமாக தீர்மானித்து விட்டால் இந்த பிரபஞ்சமே திட்டமிட்டு அந்த இலக்கை அடைய துணை புரியும். இலக்கு சரியாக இருந்தால் வழி தானாக பிறக்கும். எண்ணங்கள் சீராக இருந்தால் செயல்கள் வெற்றிகரமாக முடியும். வெற்றியாளனுக்கு இலக்குதான் முக்கியம், இடையில் வரும் இடைஞ்சல்கள் அல்ல. தன் இலக்கு எதுவென்று தெரியாதவன் புறப்பட்ட இடத்திலேயே நின்று கொண்டிருப்பான். இலக்கை நோக்கி பயணிப்பவர்கள் நீரோடையைப் போல் பாறைகளை உடைத்து தங்களுக்கான ஒரு வழித்தடத்தை உருவாக்கிக் கொள்ள வேண்டும். பயணத்தை நிறுத்தாமல் தொடரும்போதுதான் நம் இலக்கு நம்மை நெருங்கி வரும். தோல்வியடைந்தால் மாற்ற வேண்டியது வழிகளைத்தானே தவிர இலக்குகளை அல்ல. இலக்குகளை நிர்ணயித்தல் உங்களால் பார்க்க முடியாததை பார்ப்பதற்கான முதல் படி. இலக்கை நோக்கி செல்பவன் அலட்சிய பேச்சுக்களை கண்டுகொள்வதில்லை, அதை கடந்து செல்பவன் அவன். உங்கள் வேகத்தை தக்க வைக்க ஒரு வழி தொடர்ந்து பெரிய இலக்குகளை வைத்திருப்பது. அடைய வேண்டிய இலக்கு அவசியம் என்றால் பாதை கடினமானாலும் பயணிக்கத்தான் வேண்டும். இலக்கு இல்லாத வாழ்க்கை என்பது முள் இல்லாத கடிகாரம் போன்றது. அது நின்றாலும் பயனில்லை, ஓடினாலும் பயனில்லை. உயரே பறக்க இறக்கைகள் தேவையில்லை, ஒரே ஒரு இலக்கு இருந்தால் போதும். கனவுகள் கனவு காண்பவர்களுக்காக, இலக்குகள் சாதனையாளர்களுக்காக. நீ யாருடனும் போட்டி போட வேண்டியதில்லை, உன்னை சிறந்தவனாக மாற்றிக்கொள்வது மட்டும்தான் உன் இலக்கு. திட்டமிடாத பாதைகளில் இலக்கை அடைவது கடினம். ஜெயிக்க வேண்டும் என்று முடிவெடுத்துவிட்டால் கண்களுக்கு தெரிய வேண்டியது காரணங்கள் அல்ல, இலக்கு மட்டுமே. நிராசையாகிப் போனாலும் பரவாயில்லை, எப்போதும் உயர்ந்த இலக்குகளை குறிவையுங்கள். வெற்றியின் படிகள் உயரமாக இருந்தாலும் அதை தாண்ட நினைக்கும் எண்ணம் பெரிதாய் அமைந்தால் இலக்கை அடைந்து வெற்றி காணலாம். நன்றி, வணக்கம்.